எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து சொல்லப்போனால் டயபெட்டிக் சேனல் தான் இது. டயபெட்டிக் வீடியோஸ் அவ்வளோதான். சர்க்கரை நோய்க்காக தான் இந்த பதிவை நான் ஆரம்பித்தேன், இந்த சேனலையே ஆரம்பித்தேன். சர்க்கரை நோய் குணப்படுத்தும் அனைத்து ரகசியங்களும் எனக்கு தெரியும் என்பதால் அதை எல்லோருக்கும் சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை ஆரம்பித்தேன், இந்த சேனலை ஆரம்பித்தேன். இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றி. இனிமேலும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு இப்போ நான் வழங்குறேன். இதில் நான் என்ன உங்களுக்கு ஒரு விளக்கம், இந்த பதிவில் என்ன கேள்வி அப்படின்னா, சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு கண்டுபிடித்த பிறகு இது வரைக்கும் நல்லா இருந்தீங்க, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், டாக்டர்கிட்ட போறீங்க, அவங்க மெயின் என்ன டெஸ்ட் பண்றாங்களோ இல்லையா, முதல்ல வந்து சுகர் டெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வழக்கமாக பண்றது அது. ஏன்னா இது இருந்து ஏதாவது ஒன்று அவங்க தொட போய் ஏதாவது சிக்கல் ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஆஸ்பத்திரி எல்லாம் மறுபடியும் மறுசீரமைப்பு பண்ற மாதிரி ஆயிடும், எல்லாம் உடைச்சிருவாங்க. இன்னைக்கு நிலவரங்கள் அப்படிதானே இருக்கு. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் இப்போ ஓ பன்னீர்செல்வனுடைய மனைவி அந்த அம்மா வந்து ஜெம் ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்திருந்தாங்க மெட்ராஸில். அந்த அம்மாவை வந்து காலையில் 4:30 மணிக்கெல்லாம் டிஸ்சார்ஜ்ன்ட்டாங்க. அந்த அம்மாலாம் பெட்டி படுக்கையோட ரெடி ஆகிட்டாங்க. வாசலுக்கு வந்தவங்க சரி திரும்ப கொஞ்ச நேரம் உட்காரலாம், எதுக்காக பெட்டில் உட்காந்தாங்கன்னு தெரியல, ஒரு வேளை டிரைவர் வரல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் வந்த வாட்டின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். உட்கார்ந்து ஒரு 10 நிமிடத்துல, 5 நிமிடம் கூட இல்லை, உட்கார்ந்து ஒரு 2 நிமிடங்களில் அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்து இறந்துட்டாங்க. இப்போ அவர் முதலமைச்சராக இருந்தவர் தானே, முன்னாள் முதலமைச்சர் தானே, ஆளுங்களை கூட்டிட்டு போய் அந்த ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்க முடியாதா? ஒரு அறிவீனமான ஜனங்கள் இருக்குங்காட்டி தானே நமக்கு வந்து அபயம் தரக்கூடிய ஒரு மருத்துவமனையை போய் அடிச்சு ஒடிக்கிறதுனா என்ன நியாயம் இல்லை, நியாயமற்ற செயல் தானே. அப்போ எல்லாமே வந்து நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், சிப்பு வச்சுதான் அனுப்புறான். நீங்க ஞாபகம் வைங்க. இப்போ இந்த வீடியோ இன்னைக்கு வருது, இன்றைய தேதிக்கு சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? பதிவை நீங்க கவனமா பாருங்க. இன்றைய தேதிக்கு இன்ன மணிக்கு இத்தனை வினாடி, இத்தனை நிமிஷத்துக்கு இத்தனை வினாடிக்கு இந்த மனிதனுக்கு உயிர் போகணும் அப்படின்னு தலையில சிப்பு வச்சுதான் அனுப்புறான். இதை நான் சொல்லல, மணிப்பால் பல்கலைக்கழக துணைவேந்தரான டாக்டர் PM ஹெக்டேன்னு சொல்றவர் தான் எழுதியிருக்காரு, ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல அவர் வந்து இதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு மனிதனுடைய மரணம் வந்து குறிக்கப்பட்டது.
அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதை மருத்துவர்கள் உள்ள பூந்து செய்கிற வேலை எதுவுமே இல்லை. அடுத்த நிமிஷம் மரணம் வருதுன்னா வேற வழி இல்லை. ஏன்னா அது வரும்போது நமக்கு தெரிய போறதில்லை, நமக்கு தெரியாம தான் வருது. வந்த பின்னாலேயும் நம்ம அதை உணர போறதில்லை. அதனால மரணத்தை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. ஆனா நாகூர் ஹனீஃபா சொன்ன மாதிரி மௌத்தையே நீ மறந்து வாழலாகுமான்னு ஒரு பாடல் இருக்கு. மன்னாதி மன்னர் எல்லாம் நிரந்தரமா இருந்ததில்லை அப்படின்னு வரும் அந்த பாடல். அதுல வந்து மவுத்துன்னா மரணம். மரணத்தை மறந்துட்டு நீ வாழக்கூடாது. மரணம் இருக்கும். எதுக்காக அந்த மரணத்தை அவர் சொல்றாரு அப்படின்னா, அந்த மரணம் இருக்குன்னு தெரிஞ்சா நீ தவறு செய்ய மாட்ட. எந்த நிமிடமும் மரித்து போகக்கூடிய இந்த உயிர், எந்த நிமிடமும் இந்த உடலை விட்டு பிரிந்து போகக்கூடிய உயிர், இது வெறும் கூடுங்கிறார் திருமூலர். ஆத்மாங்கிறது உயிர் தான். அது வெளியே போயிடுச்சுன்னா இது வெறும் கூடு. அது இருக்கிற வரைக்கும் உடல்ல ஹீட் இருக்கும். இந்த இடத்துல தான் நீங்க ஆன்மீகத்தை உணரணும். உடல்ல வந்து ஹீட் இருக்கும் பாடியில. அந்த உயிர் பிரிஞ்ச பிறகு ஹீட்டு போயிடும், சூடு தணிஞ்சிடும், அவ்வளவுதான். சூடு தணிஞ்சு ஜில்லிட்டு போயிடும் பாடி. அப்புறம் அது 2 நாள் கூட வச்சிருக்க முடியாது, எல்லாம் புழு வச்சிரும். அப்போ உயிரோட இருக்கிற வரைக்கும் புழு வைக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்போ இறைவன் இருக்கான்னு தானே அர்த்தம். நீங்க இப்படி ஆன்மீகத்துக்குள்ளார போனீங்கன்னா ரொம்ப அபாரமா இருக்கும். உங்களால கற்பனை பண்ண முடியாத அளவுக்குலாம் நிறைய இருக்கும். சார், நான் ஏராளமான புத்தகங்கள் படிச்சுட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா விஷயம் தெரிஞ்சவன் வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்காது, அவசியமும் இல்லை. இப்போ நான் எல்லா விஷயமும் சொன்னேன்னா எனக்கு ருத்ராட்ச கொட்டையை போட்டு என்னை பைத்தியன்ட்டு போயிடும். நான் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை. நான் உங்களோடயே இருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, சர்க்கரை நோயின்னு கண்டுபிடிச்சிட்ட பிறகு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் போகிறீங்க. ஏன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் தானே தொழுவீங்க, வழக்கமாக தொழுறது தானே. காசு இல்லாதவன் ஜிஹெச்சுக்கு போகிறான், ஒரு 4-5 மாசத்துல செத்துடுறான், அது வேற விஷயம். வசதி உள்ளவங்க என்ன பண்ணுறான், எனக்கு தெரிந்து ஒரு நபர், அந்த அம்மாவுக்கு சர்க்கரை 250 இருக்கு, நான் சொல்றேன் ஒரே நாள்பா குணம் பண்ணிடுறேன், ரெகுலராக சாப்பிடுங்கிற. அவர் இங்கேருந்து கோயம்புத்தூர் போறார். அங்கே போய் ஒரு பெரிய டயபெட்டிக் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்குறாரு. மாதம் மாதம் கோயம்புத்தூர் போறார். இந்த மாதிரி பைத்தியம் நிறையா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் இயங்க வைத்து இந்த உடலை தானே பராமரிக்கக்கூடிய ஒரு மருத்துவர் இருக்கிறாருன்னா அவர் தான் இறைவன், கடவுள். அவர் உள்ள இருந்து ஆட்டு வைக்கிறார், அவ்வளவுதான். இதை நீங்க இப்படிதான் புரிஞ்சுக்கணும் சார். நீங்க கடவுள் இல்லைங்கிறது நான் சொல்றது வந்து நீங்க உருவ வழிபாடு வச்செல்லாம் நீங்க பேசவே வேணாம். இயற்கையாவே நான் சொல்றேன், நியாயம், தர்மம், நேர்மை, இதுதான் கடவுள். இந்த சிந்தனைகளை நீங்க அதிகமா வளர்க்கும் போது உங்களுக்கு நோய் தாக்கமெல்லாம் ரொம்ப குறைஞ்சிரும். அவசரப்படக்கூடாது.
வந்துட்டதா என்ன செய்யலாம்? அப்போ அதுதான் நம்ம யோசிக்கணும். வந்துட்டது ரைட், ஓகே. எதனால வந்தது? உங்களுடைய உடல் உறுப்புகளுடைய செயல்பாடு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுனால அது அறிகுறி தான் காண்பிக்குது. சர்க்கரை உங்களுக்கு ஒரு ஒரு உங்களுக்கு காண்பிக்குது. ஒரு 500 வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னா சர்க்கரை நோயில நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அர்த்தமே கிடையாது. தயவு செய்து அப்படி சிந்திக்காதீங்க. அந்த சிந்தனையே உங்களை சாகடிச்சிடும். அது அறிகுறி, அவ்வளவுதான். அந்த அறிகுறி வந்தோடனே நீங்க என்ன செய்யணும்? முதல் நிலையில என்ன செய்யணும்? அந்த நோய்க்கு எதிரானது என்ன? ஏன்னா அது இனிப்பு நோய். இரைப்பையினுடைய சுவை இனிப்பு, அறுசுவையில இரைப்பையினுடைய சுவை இனிப்பு. அந்த இரைப்பை தான் உணவை ஜீரணம் பண்ணி குளுக்கோஸா பிரிச்சு எடுத்து சிறுகுடல் வழியா அனுப்புது. சிறுகுடல் அந்த சர்க்கரையெல்லாம் உறிஞ்சி எடுத்து ரத்தத்தில் அனுப்புது. நேரடியான சர்க்கரை நேரடியா மூளைக்கு போயிடுது. சமன்படுத்தப்பட்ட சர்க்கரை தான் அந்த இன்சுலின் போட்டு சமன்படுத்தப்பட்ட சர்க்கரை தான் உள்ள பாடிக்குள்ளார போகுது. அங்க போகும்போது இன்சுலின் என்ன பண்ணுது? ஒவ்வொரு சர்க்கரையும் செல்லுக்குள்ளார தள்ளிட்டே போகுது. இப்ப இந்த இடத்துல ரெண்டு வருது. ஒன்னு இன்சுலின் பற்றாக்குறை அல்லது இன்சுலின் வேலை செய்யலை. இது ரெண்டுக்கு உண்டான அர்த்தம் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்லிடுறேன். இப்ப இன்சுலின் பற்றாக்குறைங்கிறது வந்து இன்சுலின் சுரக்கல, ஏதோ ஒரு தடங்கல் அதுக்கு இருக்கு. எதனால சுரக்கல? இன்சுலின் சுரக்க வேண்டிய பொருள் கணையம், சேமிச்சு வைக்க வேண்டிய பொருள் கல்லீரல். இது ரெண்டும் வேலை செய்யலைன்னா அந்த சிக்கல் வருது. அப்ப இது ரெண்டையும் வேலை செய்ய வைக்கணும். என்ன செய்யணும்? அதுதான் இந்த வீடியோ, அதுதான் இந்த மருத்துவம், அதுதான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். 20 வருஷமா செஞ்சிட்டு இருக்கேன் சார். குடத்துக்குள் வைத்த விளக்கு போல என்னுடைய இது வெளியில தெரியாமையே இருக்கு. இது வரைக்கும் தெரியல. ஒருத்தர் தான் ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு, இது எப்படியாவது வெளியே கொண்டு வரணும். கண்டிப்பா செய்வேன், அவருக்காக கண்டிப்பா செய்யணும். இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த நல்ல உலகத்துக்காக நான் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். பிரச்சனை அது இல்லை, இப்போ அது பார்த்துக்கலாம். இப்ப நான் சொல்றது என்னன்னா, இது மில்லியன் டாலர் கேள்வி. இப்ப நீ சர்க்கரை கண்டுபிடிச்சிட்டீங்க, என்ன செய்யலாம்? முதல் நிலையில மாத்திரைக்குள்ளார நுழையலாமா? நான் என்ன சொல்றேன், முதல் நிலையில எப்போதுமே நுழைய வேண்டாம். ஒரு 1000 தடவை சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன், நம்புங்க நம்புங்க நம்புங்க, மாத்திரைக்குள்ளார போகாதீங்க. இப்ப நான் சொல்லி கொடுக்கறதே சிகிச்சை தான். இப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க சார், ஏதோ ஒரு நோய்க்காக போறீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, டாக்டர் வந்து உடனே மாத்திரைக்கு மாத்திரை கொடுத்துரும், உடனே மாத்திரை. இது வந்து மன்னிக்கவே முடியாத குற்றம். நம்ம அதுக்கு மேல கண்டிக்க முடியாது. நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நான் போகல, எனக்கு அவன் ட்ரீட்மெண்ட் பண்ணல, எனக்கு பண்ணுவானா? விடுவனா? நானே விட மாட்டேன் சார். உடல் உங்களுக்கு சார், நீங்க அனுமதிக்காத எந்த மருத்துவர் உங்களுக்கு மாத்திரை கொடுக்க முடியும்? இவன் தான் கேட்குறானே, நான் எல்லாமே எனக்கு இவ்வளோ இருக்கு சார், இவ்வளோ இருக்கு பயப்படுறாங்க. கால் எடுத்துருவாங்க, கிட்னி எடுத்துருவாங்க, சட்னி போடணும், இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. 15-20 வருஷத்துக்கு ஒன்றுமே ஆகாது. 500லேயே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, உத்தரவாதம் தரேன்.
இந்த சர்க்கரை கண்டுபிடிச்ச உடனே உடல் பாதிப்பு ஏற்படுன்னு எவனா சொன்னா சும்மா சும்மா விடாதீங்க. என்னுடைய வீடியோவை பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்க. இப்போ முதல் நிலையில் நீங்கள் என்ன செய்யணும், இனிப்பு சார்ந்த பொருள்களை குறைச்சணும். இனிப்பு சார்ந்தனா இட்லி இனிப்பானது குறைக்க முடியாது, சாப்பாடு இனிப்பானது குறைக்க முடியாது, சர்க்கரை இனிப்பானது குறைக்க முடியாது. நான் என்ன சொல்றேன், நேரடியான இனிப்புகள். இப்போ ஸ்வீட் இருக்கு, அது நேரடியான இனிப்பு. மறைமுக இனிப்பு வந்து அந்த சர்க்கரையும் இன்னொரு பொருளையும் கலந்து சேர்றது. கார்போஹைட்ரேட்டு மறைமுகமான இனிப்பு. கார்போஹைட்ரேட்டு நீங்க எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. அது அந்த மாதிரி எடுக்கும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய கடந்த பதிவுலெல்லாம் நீங்க தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்காங்க. அடுத்தடுத்த பதிவில் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, மாத்திரைக்குள்ளார போகக்கூடாது, அரை மாத்திரை கூட எடுக்கக்கூடாது. முதல்ல நிலையில நீங்க என்ன செய்றீங்கன்னா, சாப்பிடும் உணவின் அளவை குறைக்கக்கூடாது. அது இதை விட ஆபத்தானது. உடனே போவான், எந்த அரிசி இருக்குதுன்னு பார்ப்பான். 15 வகையான அரிசி இருக்கு சார், 15ல அவர் 100 வகையான அரிசி இருக்குதுங்கிறான். பேர் தெரியாதெல்லாம் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 15 20 வச்சிருக்காங்க, பார்த்துருக்கேன். மாப்பிள்ளை சம்பா, பொண்ணு சம்பா, கருப்பு கவுனி, எதுவும் இருக்கு சார். இதெல்லாம் எதுவுமே உடம்புக்கு சேராது. சாப்பிட்டீங்கன்னா கலர் கலராக வெளிக்கு வரும், அவ்வளோதான். ஒருத்தர் சொல்றாரு, சீக்கிரம் குணம், 10 நாள்ல சர்க்கரை நார்மலுக்கு வரும்னு அவர் சொல்றாரு. அந்த பதிவை சொல்றாரு, சார் என் வயிறெல்லாம் எரியுது அப்படி அந்த பதிவு சொல்றாரு. காலையில குதிரைவாளி உப்புமா, மதியம் குதிரைவாளி சாப்பாடு, இரவு குதிரைவாளி அரிசியில் பணியாரம், மாவுல பணியாரம். எத்தனை நாள் இருப்பான்? 3 நாள் கபரஸ்தான் போயிடுவான். கபரஸ்தானா சுடுகாடு. 3 நாள் தான் சுடுகாடு போயிடுவான். நான் என்ன சொல்றேன், இட்லி சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. எத்தனை இட்லி சாப்பிட்றீங்க? எத்தனை வேணாலும் சாப்பிடுங்க. அசைவ உணவா? ஒரு இட்லிக்கு 50 கிராம் மட்டன், 50 கிராம் சிக்கன், 50 கிராம் மீன் ஒரு இட்லிக்கு. இல்லைன்னா ஒரு இட்லிக்கு ஒரு ஆம்லெட், ஒரு முட்டை. 4 இட்லியா? 4 இட்லி ஒரு முட்டை. இல்லைன்னா ஒரு டபுள் ஆம்லெட்டு 4 இட்லி சாப்பிடுங்க. சர்க்கரை குறையும், ஏறாது, ஜிவ்வுன்னு ஏறாது சார், லெவலாக ஏறும், அவ்வளோதான். முதல் நிலையில இந்த மாதிரி. சரி, நீங்கள் சைவத்தில் இருக்கீங்களா? அதுக்கும் ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்கு. 4 இட்லி சாப்பிட்றீங்களா? 2 இட்லி வைங்க, நெய் விட்டுக்காங்க, பொடி போட்டுக்காங்க. 2 இட்லி நெய்லையும் பொடியிலையும் சாப்பிடுங்க. மூணாவது இட்லி 2 இட்லி போட்டு தக்காளி சட்னி, சாம்பார் அல்லது பொட்டுக்கடலை சட்னி வந்து தேங்காய் அதிகமாக வச்சு சாப்பிடுங்க. தேங்காய் அதிகமாகவும் அந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் குறைவாகவும் வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி முதல் நிலையில அந்த ஸ்டேஜுக்கு வந்துடணும். நீங்கள் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் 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 மாட்டுப்படும். அப்போ என்ன ஆகுன்னா அந்த இன்சுலின் சரிவர சீராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மதிய உணவா சாப்பாட்டினுடைய அளவு குறைக்காதுங்க. வயிறு எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவு அப்படியே சாப்பிடுங்க. நாளில் ஒரு பங்கு ஒன்று அசைவ உணவுகள், நாளில் ஒரு பங்கு குறிச்சிக்காங்க. நாளில் ஒரு பங்கு அசைவ உணவுகள், எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாம்.
அல்லது நீங்கள் வெஜிடபிள்ஸா அந்த காய்கறிகள் சாப்பிடலாம். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் என்னென்ன காய்கறிகள் வந்து சாப்பிடணும்னு நான் சொல்லியிருக்கேன், அதை சாப்பிட்டுக்கங்க. அசைவம் சாப்பிடும்போது ரசமும் சைவம் சாப்பிடும்போது மோரும் கலந்துக்கிட்டீங்கன்னா அபாரமாக சர்க்கரை அளவு குறையும். ரெண்டாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பொன்னி பழையரிசி தான் எடுத்துக்கணும் சாப்பாட்டுக்கு. இரவு நேர உணவுல மட்டும் முதல் நிலையில கொஞ்சம் மாற்றம் பண்ணணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாவு பொருள் எடுத்துக்கணும். ஒரு நாள் சப்பாத்தினா அடுத்த நாள் மாவு பொருள். அதே போலதான் நானும் சொல்றேன். இந்த மாதிரி எடுக்கும்போது ஊடு பொருள் மாதிரி இன்னொரு பொருள் கூட வந்துகிட்டே இருந்ததுனா தான் சர்க்கரை படிப்படியா படிப்படியா குறைஞ்சிடும். ஒரே நாள்ல குறையும்னா குறையும், அதுல சந்தேகம் இல்லை. அப்ப என்ன செய்யணும்னா முதல் நிலையில மாத்திரைக்குள் நுழையக்கூடாது. முதல் நிலையில இனிப்பு ஐட்டம் எல்லாம் கட் பண்ணுங்க 15 நாளைக்கு. கூல் ட்ரிங்க்ஸு, நேரடி சர்க்கரை போட்டு டீ பால் காப்பி இதெல்லாம் தவிர்த்துருங்க. இனிப்பு நேரடியாக சாப்பிட்றது இதெல்லாம் தவிர்த்துருங்க. 15 நாளைக்கு தவிர்த்துருங்க சார். 300 இருந்ததுன்னா 200 வந்துடும், வரும், நிச்சயமா வரும். அடுத்து நீங்க என்ன செய்யணும், பேக்கரி ஐட்டம் பூரா தவிர்த்துடணும். அப்புறம் கிறிஸ்பி ஐட்டம் பூரா தவிர்த்துடணும். பேக்கரி ஐட்டம் என்னத்தை நீங்க சாப்பிட போறீங்க? பன்னு, வறுக்கி, கேக்கு இதுதானே நிறுத்திட வேண்டியது தானே. அது என்ன உடன் பிறந்த கவச கொண்டலாமா? அந்த கர்மம்லாம் நமக்கு என்னது? குணமான பிறகு சாப்பிட்டுக்காங்க. ஒரு 160 வந்த பிறகு வாரத்துக்கு 2 நாள் 3 2 நாள் சாப்பிடலாம். வாரத்தில் 2 நாள் இனிப்பே சாப்பிடலாம், டைரக்ட் இனிப்பே சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. முதல்ல உங்க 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 உடலை வந்து ஜெனரேட் பண்ணுங்க. சர்க்கரை நோயிலிருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சாப்பிடலாம். முதல் நிலையில இதுதான். மாத்திரைக்குள்ளார நுழையமான நுழையவே வேணாம். எவ்வளவு வருஷம்? ஒரு 20 வருஷம் நுழைய வேணாம். சரி, இப்ப நீங்க சொல்றீங்க நான் மாத்திரையில இருக்கேன் சார், நான் என்ன செய்யறதுன்னா, எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அந்த மாத்திரையினுடைய அளவை குறைக்க வேணாம். இப்ப நான் சொன்ன வழிமுறை பாருங்க. சிலர் என்ன பண்ணுவான், இந்த வழிமுறையில ஏற்கனவே இருப்பான், இதுக்கு மேல அவன் குறைச்சானா அவன் சுடுகாட்டுக்கு போயிடுவான். அந்த மாதிரி சீன்லாம் இருக்கு. அவங்களுக்குன்னு சில இதெல்லாம் நான் போடுறேன், பதிவுகள் போடுறேன், உணவு முறைகளும் போடுறேன். எந்த காலகட்டத்தை முன்னிட்டு சிறுதானிய உணவுகள் சேர்க்காதீர்கள், ஆபத்தானது, உடலுக்கு ஆபத்தானது. நம்மளுடைய பழங்கால உணவுகளே வந்து மாமிசமும் தேனும் தான். தினை மாவு, மாமிசம், தேனும் தான். இதுதான் பழைய கால உணவு, காட்டு மிராண்டி உணவுகள்னு சொல்லுவாங்க. இங்க பயிரிடுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது இடைக்காலம்னா கூட இயேசு கிறிஸ்துக்கு முன்னாலே வந்தது. பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த நோயும் வந்துருச்சு, உணவு முறையும் மாறிடுச்சு. இந்த உணவுகளுக்கு தகுந்தாற்போல் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க வாரத்துல வந்து 2 நாள் கூட புரோட்டா, இப்ப ஸ்டார்டிங்ல புரோட்டா சேர்த்தக்கூடாது, பட் வாரத்துல 2 நாள் வந்து கொத்து புரோட்டா சேர்த்துக்கலாம். அதெல்லாம் என்னுடைய பதிவுகள் முன்னால் இருக்கு, நீங்க பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. சும்மா இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா குறிப்புகள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம்.
இந்த பதிவின் மூலியமா நான் சொல்றதுன்னா, சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரக்கூடிய அனைத்து ரகசியங்களையும் தெரிந்த ஒரே மனிதன் இந்த உலகத்தில் நான் தான். என்னை வச்சு குணப்படுத்திக்காங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடந்த ஒரு வீடியோவிலும் இந்த வீடியோவும் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன், வேற வழி இல்லை. உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அரைகுறையெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நிமிட டிக்டாக் வீடியோலெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, பிரயோஜனம் இல்லாதது. யூடியூப்காரங்கிட்ட இருந்து பணம் வரும் அவங்களுக்கு. நான் அதெல்லாம் நினைக்கல. அதனால தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். கண்டிப்பாக நான் இல்லைனாலும் இந்த பதிவு உங்களுக்கு உபயோகப்படும் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். வணக்கம்.